ஸோ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் chart pattern, top 10 chart பேட்டர்ன்ஸை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சார்ட் பேட்டர்னா என்ன, சார்ட் பேட்டர்னை யூஸ் பண்ணி எப்படி ட்ரேட் எடுக்கணும், எப்படி ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல் டெப்த்தாக பார்க்க போகிறோம். ஸோ இது டெக்னிக்கல் அனலைசிஸில் பிகினர்ஸாக உள்ள வர்றவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. ஸோ ஃபஸ்ட்டு டெக்னிக்கல் அனலைசிஸில் candle sticks. So candle sticks patterns வந்து எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான இதோ, ஸோ அது மாதிரி இந்த சார்ட் பேட்டர்னும் ரொம்ப முக்கியமானது. ஸோ நம்ம இதில் டாப் 10 சார்ட் பேட்டர்ன்ஸை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து இந்த மாதிரி ட்ரேடிங் ரிலேட்டடான டெக்னிக்கல் ஃபண்டமெண்டல் அனலைசிஸ், அது இல்லாமல் ரோபோ ட்ரேடிங், அல்கோ ட்ரேடிங்னு சொல்லக்கூடிய அந்த ஆட்டோ ட்ரேடிங்கை பற்றி, ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபருக்காக ஃப்ரீயாக ஆட்டோ பாட்ஸை நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நான் இந்த மார்க்கெட்டில் அதாவது 2003லேருந்து இருக்கேன், 2008லேருந்து ஃபுல் டைம் ட்ரேடராக இருக்கேன். என்னுடைய மொதல் யூடியூப் வீடியோவே 2008. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை நான் இந்த மாதிரி அடுத்தவங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக நான் இந்த சேனல் மூலமாக நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நம்மளுடைய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபருக்காக கிடைக்கக்கூடிய அந்த free tools, free robots, indicators, free PDF book, so இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கும் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ உங்களுக்கு வரக்கூடிய டவுட்ஸை கீழே தர்ற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய டவுட்டை முடிஞ்ச அளவுக்கு நான் கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Chart Patterns, விளக்கப்படத்தினுடைய வகைகள். விளக்கப்படம் அப்படின்னா என்ன? ஸோ சார்ட்டு தான் விளக்கப்படம். சார்ட் அப்படின்னா என்ன? இப்போ ஒரு இதை விளக்கி சொல்லணும், அதாவது எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லணும் அப்படின்னா சார்ட் போட்டு காட்டுவாங்க. ஏதாவது ஒரு பிளான் போடுறாங்க அப்படின்னா அது சார்ட்டில் தான் போடுவாங்க. ஸோ அதை நம்ம சார்ட் அப்படின்றத ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை தான் நிறைய இடத்துல. ஸோ அது சார்ட்டுக்கு மீனிங் என்ன, தமிழில் என்ன அர்த்தம் அப்படின்னா விளக்கப்படம். ஒரு இதை விளக்கி சொல்கிறதுக்கான படத்தை தான் சார்ட்டு. ஸோ அந்த சார்ட்டோடைய வடிவத்தை வச்சு மார்க்கெட் வந்து என்ன சொல்லுது, அதில் என்ன விளங்குது, ஸோ அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ விளக்கப்படங்களில் ஏற்படக்கூடிய வடிவங்கள் எதிர்கால விலை நகர்வுகளை அறிந்து கொள்ள உதவுகின்றன. ஸோ சார்ட்ல ஏற்படக்கூடிய அந்த வடிவம் அது நம்ம ஃபியூச்சர்ல மார்க்கெட் என்ன டைரக்ஷன்ல போக போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கொள்றதுக்கு உதவியா இருக்குது. ஸோ நம்மளுக்கு இந்த கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன்ஸ் இருக்கும். ஸோ அதுவும் வந்து அந்த கேண்டில் ஸ்டிக்கோடைய வடிவத்தை வச்சு, ஸோ ரெண்டு கேண்டலை சேர்த்து, மூணு கேண்டலை சேர்த்து, சிங்கிள் கேண்டில்ஸை கூட வச்சு அது அந்த கேண்டில் வந்து என்ன சொல்லுது, ஸோ கேண்டில் வந்து மார்க்கெட் என்ன டைரக்ஷனில் போக போகுது அப்படின்றத ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கான ஒரு இது இருக்குது. ஸோ அது கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி இது சார்ட் பேட்டர்ன். ஸோ ஒரு சார்ட்டில் என்னென்ன வடிவங்கள் வருதோ அந்த வடிவத்தை பொறுத்து மார்க்கெட் வந்து ஃபியூச்சரில் என்ன டைரக்ஷனில் போக போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ இந்த இமேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிறைய கிட்டத்தட்ட ஒரு 16 கொடுத்துருக்கோம். இது இல்லாமையும் நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. ஸோ நம்ம அதில் டாப் 10 முக்கியமான ஒரு 10 சார்ட் பேட்டர்னை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக டெக்னிக்கல் அனலைசிஸில் ஒரு முக்கியமான இது. ஸோ பேசிக்காக பிகினர்ஸாக உள்ள வர்றவங்களுக்கு கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன்ஸ் வந்து எந்த அளவுக்கு முக்கியமோ, ஸோ அதே மாதிரி இந்த சார்ட் பேட்டர்னும் ரொம்ப முக்கியமானது. ஓகே, விளக்க படங்களில் ஏற்படக்கூடிய வடிவங்கள். ஸோ அந்த சார்ட்டில் ஏற்படக்கூடிய அந்த வடிவம் வந்து எதனால் எப்படி வருது அப்படின்னா சப்போர்ட்டு, ரெசிஸ்டன்ஸு மற்றும் ட்ரெண்ட் லைன்ஸ் இதை வரைகிறது மூலமாக நம்ம சார்ட்டில் நம்மளுக்கு அதோடைய வடிவம் கிடைக்குது. ஸோ அந்த வடிவத்தை வச்சு மார்க்கெட் ஃபியூச்சரில் எப்படி போகும் அப்படின்றத நம்ம ப்ரிடிக்ட் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ சார்ட்டோட மூவ்மெண்ட்டு, ஸோ ப்ரைஸோட மூவ்மெண்ட் வந்து கீழே இருந்து இந்த மாதிரி ஒரு ஹை கொடுத்து, அப்புறம் ஒரு கரெக்ஷன் கொடுத்து, அப்புறம் திருப்பி மேற்படி ஒரு ஹை, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டவுன். ஸோ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம நார்மலாக பண்ணக்கூடியது அந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லைன்ஸை வரைவோம், ட்ரெண்ட் லைன் வரைவோம். ஸோ அதை வரைகிறப்ப நம்மளுக்கு சார்ட்டில் என்ன வடிவம் கிடைக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இதை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், மேலே ரெசிஸ்டன்ஸ் லைன் வரைவோம். ஸோ அது மாதிரி ட்ரெண்ட் லைனை வச்சு மார்க்கெட்டு ட்ரெண்டு என்ன டைரெக்ஷனில் போகுது. ஸோ இப்போ இந்த இதில் நம்மளுக்கு என்ன வடிவம் கிடைக்குது ஏற்ற மாதிரி நம்ம ட்ரேட் பண்ணுவோம். ஸோ இதை நம்ம டீட்டெயிலாக அடுத்தடுத்த ஸ்லைட்ஸில் பார்க்கலாம். சார்ட் பேட்டர்ன்ஸ் வர்த்தகர்களுக்கு சந்தை போக்குகளை, அதாவது டைரக்ஷன்ஸ், ட்ரெண்ட்ஸை முன்னறிவிக்க உதவுகின்றது. அதாவது சார்ட் பேட்டர்ன்ஸ் வந்து மார்க்கெட் வந்து என்ன டைரக்ஷனில் போக போகுது அப்படின்றது முன்னாடியே நம்மளுக்கு சொல்லுது. அது இல்லாமல் நுழைவு வெளியேறு புள்ளிகளை அடையாளம் காணவும், அதாவது என்ட்ரி எக்ஸிட் பாயிண்ட்ஸையும் அடையாளம் காண்றதுக்கு நம்மளுக்கு உதவியாக இருக்குது. ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை நிர்வகிக்கிறதுக்கும் உதவுகிறது. இந்த மாதிரி இந்த டைரக்ஷன்ஸை வச்சு மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆக போதா, கன்டினியூவேஷன் ஆக போதா அப்படின்றத நம்ம தெரிஞ்சிக்க முடியும். ஸோ மார்க்கெட் தொடர்ந்து அதே இதில் கன்டினியூ ஆக போதா அப்படின்னா கன்டினியூவேஷன் இது. ஸோ அதில் எக்ஸாம்பிள் சொல்கிறோம் அப்படின்னா ஃபிளாக் பேட்டர்ன். ஸோ இது மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆக போகுது அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பேட்டர்ன்ஸ். ஸோ நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. எக்ஸாம்பிளாக ஹெட் அண்ட் ஷோல்டர்ஸ். ஸோ நம்ம இந்த ஹெட் அண்ட் ஷோல்டர்ஸ் ஃபிளாக்ஸ் இதெல்லாம் என்ன என்ன அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். ஸோ இப்போது top 10 patterns. So head and shoulders pattern அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தமிழில் தலை மற்றும் தோள்கள். Double top pattern, double bottom pattern, symmetrical triangle, ascending triangle, descending triangle. So இது எல்லாமே ஸோ அதோட வடிவத்தை பொறுத்து flag pattern, pennant pattern, wedge pattern, cup and handle pattern. So இந்த மாதிரி பேட்டர்ன்ஸை வந்து நம்ம ஒவ்வொன்றா டீட்டெயில்டாக அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். So first head and shoulders.
ஸோ இது தமிழில் தலை மற்றும் தோள்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த சார்ட்டோடைய மூவ்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 பீக்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ அதில் வந்து 2 சின்னதாக இருக்குது, நடுவில் உள்ளது பெருசாக இருக்குது. ஸோ இந்த பெருசாக நடுவில் இருக்கிறது தலை மாதிரியும் சைடில் ரெண்டும் இருக்கிறது தோலோடைய அமைப்பு மாதிரியும் இருக்கிறதுனால இந்த பேட்டர்னுக்கு வந்து இந்த அமைப்பை வச்சு ஹெட் அண்ட் ஷோல்டர்ஸ் பேட்டர்ன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே இந்த ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கிறது வந்து நெக் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஷோல்டர்ஸும் ஹெட்டும் அந்த கனெக்ட் ஆகிற அந்த பாயிண்ட்ஸை வந்து நெக் லைன் சொல்லுவாங்க. ஸோ நெக் லைன் உடஞ்சுது அப்படின்னா மார்க்கெட் இன்னும் டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்றத இந்த ஹெட் அண்ட் ஷோல்டர்ஸ் பேட்டர்ன் சொல்லுது. ஸோ இந்த ஹெட் அண்ட் ஷோல்டர்ஸ் பேட்டர்ன் வந்து சைடில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு சின்ன பீக் வந்து ஷோல்டராகவும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த பெரிய பீக் வந்து ஹெட்டாகவும் கன்சிடர் பண்ணி ஸோ இந்த அமைப்பில் இருக்கிறதுனால இந்த பேட்டர்னுக்கு head and shoulders pattern. So மார்க்கெட்டில் ரியல் சார்ட்டில் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்மளுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு ஷோல்டர், நடுவில் ஹெட்டு. ஸோ நடுவில் இருக்கக்கூடிய அந்த பீக் வந்து சைடில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பீக்கை விட ஹையராக இருக்கணும். ஸோ அதுதான் வந்து valid head and shoulders pattern. So அதுபோல் சார்ட்டில் லெஃப்ட் சைடில் ஒரு பீக்கு, ரைட் சைடில் ஒரு பீக்கு, அந்த ரெண்டு பீக்கையும் விட நடுவில் இருக்கிற பீக்கு ஹையாக இருக்குது. ஸோ நம்ம இந்த மூணையும் கனெக்ட் பண்ணி நெக் லைன் வரைஞ்சி அந்த நெக் லைன் பிரேக் ஆச்சுதுன்னா நம்ம செல் என்ட்ரி எடுத்து ப்ராஃபிட் பண்ண முடியும். ஸோ இது head and shoulders pattern. So next double top pattern, அதாவது இரட்டை மேல் முகப்பு அல்லது இரட்டை மேல் உச்சம் அப்படின்னு சொல்லலாம். Double top. So மார்க்கெட்டுடைய டைரக்ஷன் வந்து இந்த மாதிரி போய் நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு வடிவம் கிடைச்சிது, இந்த மாதிரி ஒரு அமைப்பு கிடைச்சிது அப்படின்னா இதை டபுள் டாப் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு நீண்ட கால ஏற்றத்திற்கு பிறகு உருவாகிறது. ஒரு பெரிய அப் ட்ரெண்டுக்கு அப்புறம் நமக்கு இது உருவாகுது. இதில் விலை உடைக்க சிரமப்படும் ஒரு மட்டத்தில் இரண்டு உச்சங்கள் உருவாகின்றன. அதாவது இந்த ஃபர்ஸ்ட் பீக்கு, செகண்ட் பீக்கு. இந்த ஃபர்ஸ்ட் பீக்கு மார்க்கெட் போயிருக்கு, அங்கே இருந்து மார்க்கெட் அதுக்கு மேலே உடச்சி போகிறதுக்கு முடியல. ஸோ கீழே வந்திருக்கு. மறுபடியும் அதே அந்த ஃபர்ஸ்ட் பீக்கு வர இடத்துல செகண்ட் பீக் வந்து வருது. ஸோ அங்கேயும் மார்க்கெட் உடச்சி மேலே போக முடியல. ரெண்டு இடத்துல வந்து மார்க்கெட் உடைக்க ட்ரை பண்ணி அந்த இடத்துல முடியாமல் திரும்பி ரிவர்ஸ் ஆகி ரெண்டு உச்சங்கள், ரெண்டு பீக்ஸ் உருவாகின்றன. இது ஒரு மேல் நோக்கி போக்கின் தலைகீழ் மாற்றத்தை எதிர்பார்த்து நெக்லைன் எனப்படும் நிலைக்கு கீழே நுழைவு ஆர்டர்களை வைக்க பரிந்துரைக்கிறது. மார்க்கெட் ரெண்டு இடத்துல இந்த ஹையை பிரேக் பண்ணி மேலே போக முடியாமல் டவுன் ஆயிருக்கு. ஸோ இது நம்மளுக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னா மார்க்கெட் டவுன் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. 2 டைம்ஸ் மார்க்கெட் ஹையை பிரேக் பண்ண ட்ரை பண்ணியே முடியல அப்படின்ற பட்சத்தில் டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதை எங்கே நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும் டவுன் ட்ரெண்டை அப்படின்னா ஏற்கனவே ப்ரீவியஸாக கொடுத்த அந்த லோ, அதாவது இந்த நெக் லைன். ஸோ நம்ம அந்த நெக் லைனை பிரேக் பண்ணுற இடத்துல, ஸோ இந்த ரெட் கலரில் நம்ம ஹைலைட் பண்ணி காட்டியிருக்கிற அந்த ஏரியாவில் பிரேக் அவுட் நடந்துச்சு அப்படின்னா நம்ம என்ட்ரி எடுக்கலாம். இல்லை அப்படின்னா திருப்பி அந்த பிரேக் அவுட் ஆகி ரீடெஸ்ட் பண்ணிச்சு, அந்த நெக் லைனை ரீடெஸ்ட் பண்ணாலும் ஆர்டர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒவ்வொரு பேட்டர்னும் நம்மளுக்கு என்ட்ரி பாயிண்ட்டு எந்த இடத்துல எடுக்கணும் அப்படின்றத இந்த பேட்டர்ன் நம்மளுக்கு சொல்லும். ஸோ நம்ம அதை ஃபாலோ பண்ணி பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ப்ராஃபிட் பண்ண முடியும். ஸோ இது ஒரு real chart example. So first peak, second peak. So market வந்து ரெண்டு டைம் வந்து மார்க்கெட்டோட அந்த ப்ரீவியஸ் ஹைஸை வந்து பிரேக் பண்ண ட்ரை பண்ணி முடியாமல் மார்க்கெட் டவுன் ஆயிருக்கு. ஸோ நம்மளுக்கு அந்த நெக் லைன் பிரேக் அவுட் ஆகிற இடத்துல நம்ம என்ட்ரி எடுத்திருந்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் மார்க்கெட் நல்லாவே டவுன் ஆயிருக்கு. Third double bottom. So இதுக்கு முன்னாடி நம்ம டபுள் டாப் பார்த்தோம். ஸோ அதே மாதிரி இங்கே டபுள் பாட்டம். ஸோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக அந்த டபுள் டாப்போடைய வடிவம் வந்து எம் ஷேப்பில் இருக்கும். இது அப்படியே அந்த எம்மை தலைகீழ போட்டோம் அப்படின்னா டபிள்யூ ஆகும். ஸோ டபுள் பாட்டமுடைய இது மார்க்கெட்டோடைய மூவ்மெண்ட் வந்து இது மாதிரி டபிள்யூ ஷேப்பில் இருந்துச்சு அப்படின்னா ஸோ மார்க்கெட்டை ரெண்டு வாட்டி லோவை பிரேக் பண்ண ட்ரை பண்ணியிருக்கு. ஆனால் லோவை பிரேக் பண்ண முடியாமல் மறுபடியும் மேலே வருது. ஸோ ப்ரீவியஸாக கொடுத்த ரீசெண்ட் ஹையை அதை தான் நெக் லைனு. ஸோ அதை பிரேக் பண்ணுது. ஸோ ஒன்று பிரேக் பண்ண இடத்துலையே நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம், இல்லை ரீடெஸ்ட் பண்ணுற இடத்துல நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ஒரு பொட்டன்ஷியல் லாங் பொசிஷனை எடுக்கிறதுக்கான ஒரு பேட்டர்னை நம்மளுக்கு மார்க்கெட் கொடுத்துருக்கு. ஸோ இதை ஃபாலோ பண்ணி பண்ணோம் அப்படின்னா நம்ம ப்ராஃபிட் பண்ண முடியும். ஸோ இது வந்து மார்க்கெட்டில் இந்த மாதிரி டபிள்யூ ஷேப்பில் கொடுத்துருக்கு. First bottom, second bottom. So ரெண்டு பாட்டத்தையும் மார்க்கெட் உடச்சி போக முடியல. ஸோ ப்ரீவியஸாக ரீசெண்ட்டு ஹை அந்த நெக் லைனாக மார்க்கெட் பிரேக் பண்ணுது. ஸோ பிரேக் பண்ணதுக்கப்புறம் மார்க்கெட் நல்லாவே மேலே போகுது. நாலாவது சைமெட்ரிக்கல் ட்ரையாங்கிள், அதாவது சமச்சீர் முக்கோணம். ஒரு சமச்சீர் முக்கோண அமைப்பு என்பது விலையானது சமமான ஏற்ற இறக்கங்களுடன் நகர்ந்து இறுதியில் ஒரு குறுகிய பகுதிக்குள் குவியும் போது உருவாகிறது. இந்த சிறிய போக்குகள் ஒரு இரு சமபக்க முக்கோணத்தின் அல்லது சமச்சீர் முக்கோணத்தின் வடிவத்தை உருவாக்குகின்றன. இந்த சின்ன ட்ரெண்ட் மார்க்கெட் வந்து ரேஞ்ச் பண்ண ஆரம்பிக்கிற அந்த இடத்துல வந்து மார்க்கெட் இந்த மாதிரி ஒரு இடத்துல குவியும். குவியும்னா அதை சின்னதாகி ஒரு இடத்துல குறுகிய இடத்துக்குள்ள வரும். ஸோ அதுதான் குவியும் அப்படின்னு சொல்றேன். ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்புல வர்றப்ப அந்த முக்கோணத்தோடைய சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈவனாக இருக்கும். ஸோ சமச்சீராக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான அமைப்பில் வர்றப்ப நம்மளுக்கு மார்க்கெட் எய்தர் எந்த சைடு பிரேக் ஆகுதோ ஸோ அந்த சைடு மூவ்மெண்ட் ஆகிறதுக்கான, அதாவது இந்த இது என்ன சொல்லுது அப்படின்னா மார்க்கெட் எந்த சைடு வேணாலும் மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, பிரேக் ஆகிற சைடு மார்க்கெட் மூவ் ஆக போகுது அப்படின்றத நம்ம இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் நம்ம சார்ட்ல பார்த்தோம் அப்படின்னா நம்ம அனலைஸ் பண்ண முடியும். ஸோ இது ரியல் டைம் சார்ட்டில் நம்ம ப்ரீவியஸ் ஹைஸ் எல்லாமும் ப்ரீவியஸ் லோஸ் எல்லாமும் நம்ம ட்ரெண்ட் லைனை வச்சு நம்ம வரைஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு சைமெட்ரிக்கல் ட்ரையாங்கிள் பேட்டர்ன்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இதுக்கப்புறம் இங்கே நம்மளுக்கு எந்த சைடு பிரேக் ஆகுது அப்படின்றத வெயிட் பண்ணி அந்த டைரக்ஷன்ல என்ட்ரி எடுத்து பண்ணோம் அப்படின்னா நம்ம ப்ராஃபிட் பண்ண முடியும். அடுத்தது அசெண்டிங் ட்ரையாங்கிள், அதாவது ஏறுமுக முக்கோணம். ஸோ இந்த ஏறுமுக முக்கோணத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடி சைமெட்ரிக்கல் ட்ரையாங்கிள்ல ரெண்டுமே ட்ரெண்ட் லைன் வரைஞ்சி பண்ணோம். இங்க வந்து ஏறுமுக முக்கோணங்கள் விலையின் உச்சங்களை இணைத்து ஒரு கிடைமட்ட கோட்டை. ஸோ விலையின் உச்சம்னா பிரைஸோட ஹை பிரைஸை வந்து கனெக்ட் பண்ணி கிடைமட்ட கோடு ஒரு ஹரிசாண்டல் லைன் மற்றும் விலையின் தாழ்வுகளை இணைத்து ஒரு ஏறுமுக கோட்டை அப்வேர்டு ஸ்லோப்பிங் சப்போர்ட் லைன், அதாவது ட்ரெண்ட் லைனை வச்சு இந்த மாதிரி அப்வேர்டு மேல் நோக்கி இந்த மாதிரி சப்போர்ட்டை நம்ம லோஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி வரைஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது அசெண்டிங் ட்ரையாங்கிள். ஸோ இந்த மாதிரி ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் நமக்கு மார்க்கெட்ல இருக்கிறப்ப மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட் போறதுக்கான பாசிபிள் அதிகமா இருக்கு. அதாவது மார்க்கெட் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வால்யூம் வந்து இறங்கி இறங்கி மார்க்கெட் மேல் நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். மார்க்கெட் அப் ட்ரெண்ட் போறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்றத சொல்லுது. ஸோ இங்கே நம்ம பிரேக் அவுட் மேல அப்பர் சைடு பிரேக் அவுட் ஆகிற இடத்துல நம்ம என்ட்ரி எடுத்து பை என்ட்ரி எடுத்து ப்ராஃபிட் பண்ணலாம். அப்புறம் டிசெண்டிங் ட்ரையாங்கிள், இறங்கு முக முக்கோணம். ஸோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட். அசெண்டிங்ல வந்து மேலே ரெசிஸ்டன்ஸ் லைன்ஸ் வந்து கிடைமட்ட கூட ஹரிசானல் லைன் வரைஞ்சோம், கீழே ஸ்லோப்பிங் ட்ரெண்ட் லைனை வச்சு சப்போர்ட் வரைஞ்சோம். இங்கே அப்படியே ரெசிஸ்டண்ட்டை வந்து ஸ்லோப்பிங் ட்ரெண்ட் லைனை வச்சு வரையணும், கீழே சப்போர்ட்டுக்கு வந்து ஹரிசாண்டல் லைனை வச்சு வரைகிறோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு கிடைக்கணும். நம்ம வரைகிறது இல்லை. ஸோ நம்ம ப்ரீவியஸ் அந்த சப்போர்ட்ஸை, அதாவது லோஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி வரைகிறப்ப நம்மளுக்கு சப்போர்ட் லைன் வந்து ஹரிசாண்டல் லைனாகவும், ப்ரீவியஸ் ஹைஸ் எல்லாம் மாதிரி கனெக்ட் பண்ணி ட்ரெண்ட் லைனை வச்சு வரைகிறப்ப இறங்கு முக, அதாவது downward sloping resistant line, trend லைனை வச்சு வரைகிறப்ப டவுன்வேர்டு ஸ்லோப்பிங்காக இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்பு வருது அப்படின்னா இது டிசெண்டிங் ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ இங்கே மார்க்கெட் டிசெண்டிங் ஆகிட்டு இருக்கு, அதாவது அப்ல இருந்து டவுன் ஆகிட்டு இருக்கு. ஸோ ட்ரெண்ட் டவுன்ல தான் இருக்குன்னு சொல்லுது. ஸோ நம்மளுக்கு இந்த சப்போர்ட் லைனு பிரேக் ஆச்சுது அப்படின்னா மார்க்கெட் டவுன் ஆகும். ரியல் டைம் சார்ட்ல நம்ம வரைஞ்சிருக்கோம். கீழே சப்போர்ட் வந்து ஹரிசாண்டல் லைனாகவும் மேலே ரெசிஸ்டன்ஸை வந்து downward sloping resistance line. So trend line வச்சு நம்ம இந்த மாதிரி வரைஞ்சோம் அப்படின்னா டிசெண்டிங் ட்ரையாங்கிள் கிடைக்குது. ஸோ இங்கே இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணிருக்கு, மார்க்கெட் டவுன் சைடு மூவ் ஆயிருக்கு. இந்த மாதிரி சார்ட் பேட்டர்னை நம்ம அனலைஸ் பண்ணி மார்க்கெட்டோடைய ஃபியூச்சர் டைரக்ஷனை நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். So next flag pattern. So இதில் bull flag pattern, bear flag pattern அப்படின்னு இருக்கு. ஸோ ஃபிளாக் பேட்டர்ன் அப்படின்னா ஃபிளாக் அப்படின்றது கொடி. ஸோ இது வந்து ஒரு கொடியோட ஃபிளாகோடைய ஷேப்ல கொடிக்கான கம்பம், அதுல கொடி, ஒரு போல், ஃபிளாக் போல், கொடி கம்பம், அப்புறம் அந்த ஃபிளாக். ஸோ இந்த அமைப்புல மார்க்கெட் இருந்துச்சு அப்படின்னா பை ட்ரெண்ட்ல இருக்கு. ஸோ பை டைரக்ஷன்ல போறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கிறது அப்படின்றத சொல்லுது. ஒரு ஏறுமுக போக்கின், அதாவது ஏறுமுக போக்குனா அப் ட்ரெண்டின் ஒரு பகுதியாக விலைகள் குறுகிய காலத்திற்கு ஒரு திருத்தத்தை சந்திக்கும் போது, திருத்தம் அப்படின்னா கரெக்ஷன், அதாவது மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட் தான். ஸோ கரெக்ஷனுக்காக ஒரு டவுன் கொடுக்கும். ஸோ அந்த மெயின் ட்ரெண்ட்ல இருந்து ஒரு சின்னதா ஆப்போசிட் சைடு போறது தான் வந்து கரெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி குறுகிய காலத்திற்கு ஒரு கரெக்டிவ் பேஸ்ல இருக்கும்போது இந்த அமைப்பு பொதுவாக தோன்றும். இது விலை மேலும் உயர வாய்ப்புள்ளது என்பதை குறிக்கிறது. ஸோ இந்த புல் பிளாக் பேட்டர்ன் மார்க்கெட் இன்னும் மேல போறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது அப்படின்றத சொல்லுது. ஸோ அது மாதிரி பியர் பிளாக் பேட்டர்ன், இது அப்படியே ஆப்போசிட்டா. ஸோ கொடியை தலைகீழ வச்சோம் அப்படின்னா கீழே இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா பியர் பிளாக். வலுவான விற்பனை அழுத்தத்தின் காரணமாக, ஒரு ஸ்ட்ராங் செல்லிங் ப்ரெஷரின் காரணமாக இது ஒரு குறிப்பிடத்தக்க விலை வீழ்ச்சியுடன் தொடங்குகிறது. ஸோ அந்த பிளாக் பிளாக்கோட போல் வந்து மேலே அப்சைட்ல இருந்து மார்க்கெட் டவுன் ஆகிறத குறிக்குது. ஸோ ஒரு குறிப்பிட்ட விலை வீழ்ச்சியுடன் தொடங்குகிறது. ஸோ இந்த கடுமையான சரிவானது வாங்குபவர்களை விட விற்பவர்களுக்கே முழுமையான ஆதிக்கம் இருப்பதை காட்டுகிறது. அதாவது பையர்ஸை விட செல்லர்ஸ் தான் இங்க டாமினேட் ஆகியிருக்காங்க அப்படின்றத காட்டுகிறது. இதன் காரணமாக விலைகள் வேகமாக கீழ்நோக்கி தள்ளப்படுகிறது.
படுகின்றன. ஸோ இது வந்து மார்க்கெட் கீழ் நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது அப்படின்றது சொல்லுது. இது வந்து ரியல் டைம் மார்க்கெட்டில் உள்ள சார்ட்டு. ஸோ இந்த மாதிரி பியர் ஃபிளாக் பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த ஃபிளாக்ல இருந்து நமக்கு பிரேக் அவுட் ஆகிறப்ப மார்க்கெட் ஸ்ட்ராங் டவுன் ஆயிருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்ட்ராங் டவுன் ஆகி அதுக்கப்புறம் ஒரு கரெக்ஷன் வேவ், கரெக்ஷன் பேஸ், இது வந்து கன்சாலிடேஷன் மார்க்கெட் வந்து சைட் வேஸ் ரேஞ்சிங் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பகுதி. ஸோ அதுதான் வந்து ஃபிளாக் ஷேப்பை நம்மளுக்கு கொடுக்குது. இது வந்து flag pole, first strong down trend, முதல்ல ஒரு டவுன் ட்ரெண்ட் கொடுக்குது இல்லையா, அது வந்து ஃபிளாக் போல் இதாகுது. கன்சாலிடேஷன் வந்து ஃபிளாக் ஷேப்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஷேப் வந்து ஃபிளாக் கீழே பிரேக் அவுட் ஆகிறதுக்கான சான்சஸ் தான் அதிகம். ஸோ இது வந்து பியர் ஃபிளாக் பேட்டர்ன். ஸோ நம்ம பிரேக் அவுட்ல நம்ம செல் என்ட்ரி எடுத்தோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ப்ராஃபிட் பண்ணலாம். So pennant pattern. So pennant அப்படின்றதும் வந்து ஃபிளாக் தான். ஆனால் ஃபிளாக் வந்து ரெக்டாங்கிள் ஷேப்ல இல்லாம இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்ல இருக்கக்கூடிய ஃபிளாக். பென்னன்ட் பேட்டர்ன்ல வந்து பியர் பேட்டர்ன், புல்லிஷ் பேட்டர்ன் ரெண்டு இருக்கு. ஜென்ரலா ஒரு பென்னன்ட் பேட்டர்ன் வந்து பெருசா மேலேயோ அல்லது கீழேயோ ஒரு நகரம் நடந்த பிறகு வாங்குபவர்கள் அல்லது விற்பவர்கள் பொதுவாக சிறிது இடைவெளி எடுத்து பிறகு அதே திசையில் மேலும் நகர்த்துவார்கள். அதாவது மார்க்கெட் வந்து ஒரு ஸ்ட்ராங் டவுனாவோ இல்லை ஸ்ட்ராங் அப்பாவோ ஆனதுக்கு அப்புறம் ஸோ அந்த பையர்ஸும் செல்லர்ஸும் வந்து ஒரு சின்ன கேப் விட்டு ஸோ அதுக்கப்புறம் திருப்பி அதே டைரக்ஷன்ல மார்க்கெட்டை கொண்டு போவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த பெரிய நகர்வு நடக்கிறது வந்து ஸோ ஸ்ட்ராங் டவுன் ட்ரெண்ட் இந்த இடத்துல. ஸோ அது வந்து பிளாக் போலு. ஸோ அதுக்கப்புறம் இடையில கேப் விடுறாங்க. அந்த நேரத்தில் ஒரு கன்சாலிடேஷன் நடக்குது. ஸோ சைட்வேல மார்க்கெட் மூவ் ஆகுது. ஸோ அதை வந்து இந்த பெனண்ட் ஷேப்பை கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி பெனண்ட் ஷேப் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி டவுன் ட்ரெண்ட்ல பியரிஷ் பெனண்ட் பேட்டர்ன்ல என்ன நடக்கும் அப்படின்னா வலுவான விற்பனை அழுத்தத்தின் காரணமாக இது ஒரு குறிப்பிடத்தக்க விலை வீழ்ச்சியுடன் தொடங்குகிறது. ஸோ ஒரு டவுன்வேர்டு கிராஷ் இருந்து இந்த பேட்டர்ன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த கடுமையான சரிவானது வாங்குபவர்களை விட விற்பவர்களுக்கே முழுமையான ஆதிக்கம் இருப்பதை காட்டுகிறது. பையர்ஸை விட செல்லர்ஸ் இங்க டாமினண்டா இருக்காங்க அப்படின்றத இது மார்க்கெட் காட்டுது. அதனால இந்த பேட்டர்ன் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா மார்க்கெட் டவுன் ட்ரெண்ட்ல தான் போகும் அப்படின்றத நம்ம கணிக்க முடியும். ஸோ இது ரியல் டைம் மார்க்கெட்ல நம்மளுக்கு நடந்த ஒரு இது. இது வந்து போல். ஸோ ஃபிளாக்கோடைய போல் கீழே இருக்கு, தலைகீழா இருக்கு. ஸோ இது பெனண்ட் ஷேப் வந்து இங்கே கிடைச்சிருக்கு ரெண்டாவதா. ஸோ அந்த ரெண்டாவது இதை பிரேக் பண்ணதுக்கப்புறம் மார்க்கெட் மூணாவதா கீழ் நோக்கி போயிருக்கு. ஸோ பெனண்ட் பேட்டர்னை இப்படி தான் ட்ரேட் பண்ணணும். புல்லிஷ் பெனண்ட் பேட்டர்ன் அப்படியே ஆப்போசிட்டா. ஸோ அது தலைகீழா இருந்த பெனண்ட் வந்து இப்போ ஸ்ட்ரெயிட் ஆச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி வரும். ஸோ இது வந்து புல் மார்க்கெட்டுக்கானது. ட்ரெண்டின் போது விலைகள் ஒரு குறுகிய கால கரெக்ஷன் பேஸ்க்கு உள்ளாகும் போது இந்த அமைப்பு பொதுவாக தோன்றும். இது விலை மேலும் உயர வாய்ப்புள்ளது என்பதை காட்டுகிறது. இந்த அமைப்பு குறிப்பிட்ட கட்டங்களாக உருவாகிறது. இது பெரும் அளவிலான வாங்கும் அழுத்தத்தினால், பையிங் பிரஷரினால் ஏற்படும் ஒரு குறிப்பிடத்தக்க மேல் நோக்கிய விலை ஏற்றத்துடன் தொடங்குகிறது. ஸோ இது வந்து அப் ட்ரெண்ட்ல தான் அந்த இது ஃபார்ம் ஆகும். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஃபார்மேஷன் நீங்க சார்ட்ல பாக்குறப்ப கண்டிப்பா நீங்க அந்த பிரேக் அவுட்ல பை என்ட்ரி எடுத்து ப்ராஃபிட் பண்ணலாம். ஸோ இது ரியல் டைம் மார்க்கெட்ல இந்த சார்ட் பேட்டர்னை பத்தி மட்டும் தான் நம்ம இந்த வீடியோல பாக்குறோம். வெறும் சார்ட் பேட்டர்னை வச்சு மட்டும் பார்க்காம இப்போ இந்த இமேஜ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா வால்யூம் அனலைசிஸ் பண்ணி வால்யூம் எப்படி இருக்கு, ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த டைம்ல அந்த பேட்டர்ன் ஃபார்ம் ஆச்சு, சார்ட் பேட்டர்ன் இருக்கு அப்படின்னா ஒரு டபுள் கன்ஃபர்மேஷன். ஸோ இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் இந்த இமேஜை வச்சுருக்கேன். ஸோ இது மாதிரி நீங்கள் அடிஷ்னலாக அதர் ஸ்ட்ராட்டஜிஸையும் வச்சு உங்களுக்கு டபுள் கன்ஃபர்மேஷன் இல்லை ட்ரிபிள் கன்ஃபர்மேஷன் இந்த மாதிரி எடுக்கலாம். இது நீங்கள் ஆர்எஸ்ஐ யூஸ் பண்ணலாம், எம்ஏசிடி யூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம ஆர்எஸ்ஐ பற்றி நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த ஆர்எஸ்ஐ வீடியோவும் பார்த்துருங்க. ஸோ அது இல்லாமல் candle stick pattern, so candle stick பேட்டர்னை பற்றியும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த கேண்டில் ஸ்டிக் பேட்டர்னையும் பார்த்துருங்க. ஸோ இந்த பிகினர்ஸாக உள்ள வர்றவங்களுக்கு இந்த கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன்ஸும் வந்து ரொம்ப முக்கியமான பேசிக்கான ஒரு டெக்னிக்கல் அனாலிசிஸில் முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க வீடியோ பார்த்துருங்க. அந்த வீடியோக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். நைன்த் வந்து வெட்ஜ் பேட்டர்ன். வெட்ஜ் அப்படின்னா ஆப்பு. ஆப்பு அப்படின்றது என்ன அப்படின்னா, ஆப்பு அப்படின்றது ஒரு பொருளை ரெண்டா பிளக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆயுதம். கோடாரி இல்லை ஒரு மரத்தை ரெண்டா கிழிக்கிறதுக்கோ பாறைகளை ரெண்டா பிளக்கிறதுக்கோ யூஸ் பண்ணக்கூடிய கருவி. ஸோ அந்த அமைப்புல நம்மளுக்கு மார்க்கெட்டு ஃபார்ம் ஆச்சுதுன்னா அதை வந்து வெட்ஜ் பேட்டர்ன். இது எப்போ அப்படின்னா சந்தையின் விலை இயக்கங்கள் இரண்டு சாய்வான போக்கு கோடுகள் இடையில் இறுக்கமாக ஆப்பு போன்ற வடிவில் உருவாகிறது. இரண்டு சாய்வான போக்கு கோடு அப்படின்னா சாய்வு கோடு அப்படின்றது வந்து trend line, sloping line. So அந்த ரெண்டு லைனுக்கு இடையில மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா அது ஆப்பு போன்ற வடிவில் உருவாகும். அதை வந்து வெட்ஜ் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு டைப் இருக்கு, உயரும் மற்றும் வீழ்ச்சி வெட்ஜஸ், அதாவது ரைசிங் வெட்ஜ், ஃபாலிங் வெட்ஜ் அப்படின்னு ரெண்டு இருக்கு. ஸோ ரைசிங் வெட்ஜ் அப்படின்றது இந்த மாதிரி மார்க்கெட்டை மேல் நோக்கி போறப்ப, ஸோ இது வந்து ஒரு ரிவர்சல் பேட்டர்ன். இந்த சார்ட் பேட்டர்ன் மார்க்கெட்ல ஃபார்ம் ஆச்சுதுன்னா மார்க்கெட் வந்து ரிவர்ஸ் ஆக போகுது, அப் ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டா ரிவர்ஸ் ஆக போகுது அப்படின்றத நம்மளுக்கு இண்டிகேஷன் கொடுக்கும். இதே இது மார்க்கெட் டவுன் ட்ரெண்ட்ல இருக்கிறப்ப நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு வெட்ஜ் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா இது வந்து ஃபாலிங் வெட்ஜ்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரிவர்சல் பேட்டர்ன் அப்படின்றதுனால மார்க்கெட் டவுன் ஆயிட்டு இருக்கக்கூடிய மார்க்கெட் வந்து அப் ஆக போகுது அப்படின்ற அந்த கன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு இந்த பேட்டர்ன் மூலமா நம்மளுக்கு கிடைக்குது. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் 10th வந்து கப் அண்ட் ஹேண்டில், கோப்பை மற்றும் கைப்பிடி. ஒரு கப் மற்றும் கைப்பிடி என்பது ஒரு கோப்பையை போன்று காட்சியளிக்கும் விளக்கப்படம் மற்றும் கோப்பை ஒரு யூ வடிவத்தில் இருக்கும். ஸோ மார்க்கெட்டுடைய ஃபார்மேஷன் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு யூ வடிவத்தில் இருக்கணும் மற்றும் கைப்பிடி சற்று கீழ் நோக்கி சாய்வான கோடு போன்று படத்தில் உள்ளது போல் இருக்கும். இந்த அமைப்பு சந்தை தொடர்ந்து மேல் நோக்கி செல்வதற்கான சமிகையை தருகிறது. இந்த மாதிரி யூ ஷேப்ல நம்மளுக்கு ஒரு ஃபார்மேஷன் கிடைக்கும். ஸோ அதுதான் வந்து கோப்பையுடைய வடிவம். ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து ஹேண்டிலுக்கு இந்த மாதிரியான ஒரு ஃபார்மேஷன் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி மார்க்கெட்டுடைய மூவ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஷேப்பை வச்சு என்ன சார்ட் பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிருக்கு, இந்த சார்ட் பேட்டர்ன் வந்து நம்மளுக்கு மார்க்கெட் ஃபியூச்சர்ல என்ன டைரக்ஷன்ல போகும் அப்படின்றத நம்மளுக்கு சொல்லுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரேட் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ண முடியும். இந்த சார்ட் பேட்டர்னில் இந்த டாப் 10 ஃபாலோ பண்ணி பண்ணோம் அப்படின்னாலே மார்க்கெட்டில் ஒரு நல்ல ப்ராஃபிட் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ புரியல அப்படின்றவங்க வீடியோவை திரும்ப திரும்ப பாருங்க. ஸோ உங்களுக்கு அதுக்கப்புறமா உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேளுங்க. எடுத்ததுமே கால் பண்ண வேணாம். நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் கூட பண்ணலாம். நான் வாய்ஸ் மெசேஜ்லேயே உங்கள் டவுட் எல்லாம் கிளாரிஃபை பண்ணுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். முடியாத பட்சத்தில் நம்ம கால் பண்ணியும் பேசிக்கலாம். ஸோ என்னுடைய Telegram ID, so LearnFX Tamil அப்படின்றது என்னுடைய டெலிகிராம் ஐடி. ஸோ இந்த டெலிகிராம் ஐடியில் கான்டாக்ட் பண்ணலாம். Thank you.